என்னய்யா அவன் ஈதத்தனமான காரியம் செய்கிறான் ஐயா? என்னய்யா காரணம்? அவனா செய்கிறான். அவன் மனம் மாசுபட்டு இருக்கு. அவன் மனம் மாசுபட்டதுனால ஈனமான காரியம் செய்கிறான். ஏன்னா இவ்வளோ கொடுமையான காரியம் செய்கிறான், ஈன தொழில் செய்கிறான், சே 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 அசை அருவருப்பான செயல் செய்கிறான். அவனா செய்கிறான். மனம் செய்து மன தூய்மை இல்லை. என்ன காரணம்? சார்ந்தவன் சரியில்லை. பொல்லாத பொல்லாத கயவரோடு சார்ந்திருக்கான். கயவனை சார்ந்திருப்பதனால் இந்த கொனைக்கேடு வரத்தான் செய்யும். புண்ணியவானை சார்ந்திருந்தால் வருமோ அந்த கொனைக்கேடு? அப்போ மன தூய்மை செய்வினை தூய்மை ஏன்னா என்பது செய்யக்கூடிய காரியங்கள். நல்ல செயல் செய்கிறான், <clears throat> நல்ல மனம் இருக்கு. தீயல் செய்ய செய்கிறான், வன்மனம் இருக்கு. இப்போ இதுக்கு என்ன உபாயம்? நல்ல மனம் வேண்டும், செயலில் தூய்மை இருக்கணும், சிந்தையில் தூய்மை இருக்க வேண்டும். செயலும் செயலும் தூய்மை இருந்தால் நிச்சயமாக வாக்கில் தூய்மை இருக்கும். மனசில் வந்து மனம் மாசு இருக்கும்போது வாக்கு மட்டும் சுத்தமாக இருக்குமா? பேசலாம், உண்மை பேசலாம், பேசவே ஒத்துக்கவே மாட்டான். சும்மா என்ன நடிக்கலாம், யார்கிட்ட நடிக்கலாம்? நம்ம பொதுமக்கிட்ட நடிக்கலாம், உத்தம நாட்டா. அங்கே செல்லாத, அங்கே அங்கெல்லாம் அங்கே போனால் அங்கே போன தூ தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவான். அவன்கிட்ட போகணும்னா மன தூ இது மன தூய்மை இருக்கணும். அப்போ மன தூய்மைக்கு என்ன உபாயம்னா பக்தியும் புண்ணியத்தால் அன்றி மன தூய்மைப்படாது. மன தூய்மை இல்லாட்டி செயல தூய்மை இருக்கவே முடியாது. அவனை பாவின்னு சொல்லிடுவான். என் சிந்தையை விட்டு இணங்காது இருக்க வேண்டும், என்னுடைய உணர்வோடும் உணர்ச்சியோடும் நாடினோடும் சார்ந்திருக்க வேண்டும், சார்ந்து என்னை வழி நடத்த வேண்டும், என்னை செம்மைப்படுத்த வேண்டும், நீ தான் எனக்கு அருள் செய்யணும். கேட்டால் அருள் செய்வான். யார் கேட்பான்? ஏன் கேட்பான்? அவன் சொல்லணும், யாராவது ஒருத்தன் சொல்லணும். சிந்தை தெளிவடைந்தவன் சொல்லணும். மன தூய்மை அடைந்தவன், பக்குவப்பட்டவன் யாரிடம் கேட்டு ஞானிகள் திருவடியை பூஜித்து அதன் காரணமாக தேக கூட்டம் நீங்கி, தேக கூட்டம் நீங்கியதன் காரணமாக மனமாசு நீங்கி, மனமாசு நீங்கியதன் காரணமாக வெற்றி பெற்றவன் சொல்லணும்.